நான்வெஜ்ஜை வந்து எப்படியெல்லாம் எடுத்துக்கணும், எது மாதிரி எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ஹெல்த்தி அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் மேக்ஸிமம் நான்வெஜ்ஜை வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பேலியோ டயட் போறீங்கன்னா அது என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஆனால் நீங்கள் கார்ப்ஸ் கூட எடுத்துக்கும் போது வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் ஹெல்த்தி. அதுக்கு மேலே அதிகமாக எடுத்துக்காதீங்க, நல்லது கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து மீனெல்லாம் எடுத்துக்கிறீங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து ஆஃப்டர்நூன் டைமு இல்லை வந்து மார்னிங் டைம் எடுத்துக்கிறீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். எப்போவுமே நைட்டு வந்து நான்வெஜ் சாப்பிட்றது நம்மளோட ஸ்டொமக்கை வந்து ரொம்ப ஹெவி ஆக்கிடும். அதனால வந்து மேக்ஸிமம் ஆஃப்டர்நூன் இல்லை வந்து மார்னிங் டைம் வந்து நான்வெஜ் எடுத்துக்கிறது பெட்டர். எப்பவுமே நீங்க கிரில் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு என்னென்ன மசாலா வேணுமோ அதெல்லாம் சிக்கன் மேலே இல்லை ஃபிஷ் மேலே தடவிட்டு அதை கிரில் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் ஆயில் கண்டென்ட் கம்மி. அதனால வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, கொலஸ்ட்ரால் ப்ளஸ் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு எல்லாமே நீங்க வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து அது நல்லா வெல் குக்டாகவும் இருக்கும். அதனால வேர்ம்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கிறது நல்லது.